முப்பத்தி இரண்டாவது ஆண்டு பொதுக்குழுவிற்கு இங்கே வந்ததில் ஆடிட்டர் ஜேபி அவர்களும், பஞ்சாபகேசன் அவர்கள், பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள், ஆறுமுகம் சார், அப்புறம் எங்களுடைய குடும்ப உறுப்பினர் தான் சொல்லலாம் எல்லாரையும். ஒருத்தர் ஒருத்தராக சொல்கிறதுக்கு எனக்கு பின்னாடி ராம் சாரும் பாலா அண்ணாவும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால் நான் அது அந்த வேலையை எடுத்துக்க விரும்பலை. ஸோ இது வந்து ஒரு குடும்ப நிகழ்ச்சி. இந்த குடும்ப நிகழ்ச்சிக்கு குடும்ப உறுப்பினர்கள்லாம் வர மாதிரி எல்லாருமே இன்னைக்கு காலையில் கிளம்பி வந்திருக்கீங்க. ஸோ உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்ம சங்கத்தில் வந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம சங்கத்தில் நூற்றி எழுபத்தி நாலு வாழ்நாள் உறுப்பினர்கள் இருக்காங்க. புரவலராக பதினைந்து உறுப்பினர்கள் இருக்காங்க. அதன் பிறகு ஆனுவல் மெம்பர்ஷிப் அப்பப்போ சேர்றவங்க எழுபத்தி ஒம்பது மெம்பர்ஸ். ஸோ இவ்வளோ மெம்பர்ஸ் வந்து நம்ம முப்பத்தொன்று மூணு. அதுக்கு பிறகு இப்போ இந்த வருடத்தில் ஒரு பதினோரு உறுப்பினர்கள் சேர்ந்திருக்கிறார்கள். அவர்களெல்லாம் அடுத்த வருஷம் கணக்கில் வருவாங்க. இந்த ஆண்டறிக்கையில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் நீங்கள் சொல்லலாம், இல்லை என்றால் ஏற்றுக்கொள்ளலாம்.
உங்கள் முன்னாலே வரவு செலவு கணக்கை தாக்கல் செய்வதற்காக நின்று கொண்டிருப்பது இந்திய குடிமகன் தொலைபேசி மீரான். ஆண்டறிக்கை இருக்குது. அதுக்கு தொடர்ந்து வந்து வரவு செலவு கணக்கு இருக்குது ரெண்டாயிரம் முப்பத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். இது எல்லார் கையில வந்து இருக்கு நினைக்கிறேன். படிக்கணும்னு சொன்னால் நான் படிக்கிறேன். இது ஏ ஆ தேவையில்லையா? அப்படின்னா நீங்கள்.
புதிய நிர்வாகிகள் தேர்வு உங்களுக்கு எப்பவும் போலவே ஏகமனதாக தான் இந்த தடவை நம்ம தேர்வு செய்திருக்கிறோம். அந்த பட்டியலை நான் படிக்கிறேன். ஒரே நம்முடைய ஆலோசகர்களாக ஏற்கனவே இருக்கக்கூடிய ஆடிட்டர் ஜேபி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அவருக்கு பலத்த கரகோஷம். மீண்டும் அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். spmuthuraman அவர்கள், திரு delliganesh அவர்கள், அவர் இன்னைக்கு வர முடியல, திரு delliganesh அவர்கள். அடுத்ததாக சாய் சங்கரா பஞ்சாபகேசன் அவர்கள். இந்த வருடம் கூடுதலாக இன்னொரு சிறப்பு ஆலோசகர் நம்முடைய சங்கத்திலே இணைகிறார். அவர்தான் எழுத்தாளர் திரு பட்டுக்கோட்டை பிரபாகர் அவர்கள். மீண்டும் தலைவராக, நிறுவன தலைவராக திரு எஸ் வி ராஜசேகர் அவர்கள், தலைவராக padmini pattabiraman அவர்கள், துணைத் தலைவர்கள் ஆடிட்டர் என்ஆர்கே அவர்கள், இன்னொரு துணைத் தலைவர் முனைவர் ப meganathan அவர்கள்.
செயலாளர் ஆஸ் யூஷுவல் நானே தான். ரீப்ளேஸ்மெண்ட் கிடைக்க மாட்டேங்குது, கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். இணை செயலாளர்கள் திரு ஜி சுப்பிரமணியன் அவர்கள். இன்னொரு இணை செயலாளர் அவர் வந்து துணை பொருளாளராக இருந்தார், அவருக்கு ஒரு கூடுதல் ப்ரமோஷன் ganesh krishna. அடுத்ததாக பொருளாளர் திரு மீரான் அவர்கள். துணை பொருளாளர் திரு மேலை பழ நாகப்பன் அவர்கள் எங்க இருக்காரு? வந்திருக்காரு. மக்கள் தொடர்பாளராக மீண்டும் மனோன்மணி அவர்கள் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்படுகிறார்கள். செயற்குழு உறுப்பினர்கள் அதே பட்டியல் தான், ஏற்கனவே இருந்தவர்கள், அவர்கள் அப்படியே நான் படிக்கிறேன். அமுதா முனைவர் அமுதா பாலகிருஷ்ணன் அவர்கள், கலைமாமணி பார்வதி பாலசுப்ரமணியம் அவர்கள், அம்மூர் ரவி, அடுத்ததாக பிச்சம்மாள் அவர்கள், முனைவர் thenkasi ganesan அவர்கள், முரளி சீனிவாசன் அவர்கள், அவரும் இன்னைக்கு வரல, ஊருக்கு போயிருக்காரு. டாக்டர் பாஸ்கர் அவர்கள், லயன் ஜி ஆறுமுகம் அவர்கள். இந்த நிர்வாக குழு ஏகமனதாக உங்கள் பலத்த கரகோஷத்தோடு நீங்கள் கைத்தட்டி இதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். தணிக்கையாளராக மீண்டும் நம்முடைய தணிக்கையாளர் இந்த ஆண்டு நாம் நியமித்த ராகவ பிரசாத் அவர்களை மீண்டும் நாம் தணிக்கையாளராக நாம் நியமித்திருக்கிறோம். நம்முடைய கரகோஷத்தின் மூலமாக இந்த தீர்மானம் நம்ம செயற்குழுவை, புதிய செயற்குழுவை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். தஞ்சை குழுவினுடைய தலைவராக திரு ராஜவேலு அவர்கள் மீண்டும் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறார். செயலாளராக திரு தாமு அவர்கள், பொருளாளராக டோமினிக் சேகர் அவர்கள். தேனி கிளையினுடைய நிர்வாகிகள் பட்டியல் படிக்கிறேன். தலைவர் வந்து எஸ் மாரியப்பன், செயலாளர் வந்து முத்து விஜயன், பொருளாளர் வந்து செந்தில்குமார் அவர்கள் இங்கே வந்திருக்காரு. நம்முடைய திருச்சி கிளையினுடைய நிர்வாகிகள் கொஞ்சம் மாற்றம் இருக்கு. தலைவராக கேத்ரின் ஆரோக்கியசாமி, எழுத்தாளர் கேத்ரின் ஆரோக்கியசாமி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். செயலாளராக ஏற்கனவே இருக்கக்கூடிய சலாம் அவர்கள், பொருளாளராக எழுத்தாளர் தனலட்சுமி பாஸ்கர். அவங்க யாரும் வரல, இருந்தாலும் அவங்களுக்கு நம்ம தேர்ந்தெடுத்திருக்கிற பட்டியலை இங்கே நான் படிக்கிறேன். ஹைதராபாத் கிளைக்கு வந்து தலைவராக அருண்மதி ராமதிலகம், செயலாளராக விஞ்ஞானி எஸ் ராஜு, பொருளாளராக திரு ரவிசங்கர் அவர்கள். இந்த நிர்வாகிகள் பட்டியல் இதோட முடிகிறது.
இது ஒரு நிகழ்ச்சியாகவோ அல்லது ஒரு பொதுக்குழுவாக தெரியவில்லை. ஒரு குடும்பத்துக்குள்ளார தீபாவளி பொங்கல் வரும்போது வெளியூர்லேருந்து வந்த மூத்த மகன், இளைய மகன், இளைய சகோதரி, மூத்த ச நாத்தனார், கொழுந்தையா எல்லாரும் எப்படி கூடுனா எப்படி இருக்குமோ அப்படி இருந்தது தான் இந்த நிகழ்ச்சியினுடைய மொத்த. இங்கே இருக்கிற அத்துணை பேரும் மேடையில் இருக்கிற எங்கள் மாமனிதர் எஸ்பிஎம் ஐயா வளர்ந்து கடைசியில் இருக்கிற அமுதா வரையிலும் ஒரே செய்தி, இங்கே நிறைய மட்டும் காண்பவர்கள், குறை காணாத சான்றோர் பெருமக்கள் இருக்கிற ஒரே அவை இந்த உரத்த சிந்தனை அவை என்பதை நான் பதிவு செய்ய ஆசைப்படுகிறேன். இன்றைக்கு அரசியல்வாதிகளாலும் மத தலைவர்களாலும் சாதிய தலைவர்களாலும் இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு புதிதாக வந்திருக்கிற திரைப்படத்தினர்களாலையும் இன்றைக்கு இந்த சமூகம் செல்லரித்து கொண்டிருக்கிறது. இதை மாற்றி அமைப்பதற்கும் மாற்றம் செய்வதற்கும் ஒரு உரத்த சிந்தனை தேவைப்படுகிறது. அதற்காகத்தான் இந்த அற்புதமான குழு இங்கே ஐந்தாவது மாடியில் ஏன் வைத்திருக்கிறார்கள் என்றால், இன்னும் உயரத்தில் இன்னும் உயரத்தில் நம்முடைய சிந்தனைகள் போக வேண்டும்.
உரத்த சிந்தனை வந்து ஆரம்பிக்கும் போது ஏழு பேரில் ஒருத்தாங்க தான். நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை பண்ணோம். அப்போ ஒரு கடற்கரை இதில் ஃபிக்ஸ் பண்ணி ஆரம்பித்தோம். இன்றைக்கி ரொம்ப உயர்ந்து போயிருக்கு. இதே மாதிரி எல்லாம் இன்னும் உயர்ந்து இதுக்கப்புறம் போன இளம் தலைமுறைக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்க நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆலயம் தருவது அமைதி, ஆலயம் தருவது அமைதி, இந்த அமைப்பு தருவது நம்பிக்கை. உரத்த சிந்தனை அமைப்பு தருவது நம்பிக்கை. ஒரு வாகனத்துல எல்லா பகுதியும் முக்கியம் என்பதை போல ஒரு அமைப்புல எல்லா உறுப்பினர்களும் முக்கியம் அப்படிங்கிறத உணர்ந்த அமைப்பாக இது இருக்கு. எங்க ஒர்க்குக்கு அவர் சொல்றாரு, நான் அந்த அமைப்புல இருக்க எங்கேயுமே இவ்வளவு உழைப்புக்கான ரெகக்னிஷனோ ஒரு பாராட்டோ ஒரு ஊக்குவிப்போ கிடைத்ததே இல்லை. உரத்த சிந்தனை தான் அது கிடைக்குது. அதனாலதான் எங்களுக்கு ரொம்ப ஈடுபாட்டோட இங்க இருக்கோம். பாதையின் முடிவில் ஒளி இருக்கும், பயணம் தொடர்வோம் அது வரைக்கும்.
சாதாரணமா இருக்கவங்களும் பெரியவங்களோட சரிசமமா பேச இயலும் அப்படிங்கிறத காமிச்சது நம்ம உரத்த சிந்தனை. இங்க வந்து பெரியவங்க சின்னவங்க யாரும் இல்லை அப்படிங்கிறத அனுபவபூர்வமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு யாரும் சொல்லலை. அதே மாதிரி ஒரு பையன் பார்த்தேன், சார் நான் நேற்று உங்களை வந்து தெருவில், அதாவது கடை தெருவில் நடந்து போகும்போது பார்த்தேன் சார் அப்படின்னா. எப்ப என்ன எப்படா பார்த்தா அப்படின்னா என் தலையை வந்து சிரிச்சுட்டே சொன்னான். என்னடா தம்பி அப்படின்னு கையில ஒரு மஞ்சள் பை வச்சுட்டு நீங்க போனீங்க அப்படின்னா. அவனுக்கு ஒரு சிரிப்பு, மஞ்சள் பை கையில வச்சுருக்கானு. அப்போ வந்து சொன்னேன், தம்பி டேய் மஞ்சள் பை வந்து சாதாரணமாக நினைக்காத, சுற்றுச்சூழலுக்கு உகந்தது, பிளாஸ்டிக் வந்து இந்த கெடுதல் அப்படின்னு. அது நடந்து ஒரு நாலு நாள் கழிச்சு அவங்க அப்பா பார்த்தாரு. பார்த்து என்ன சார், என்ன சார் நீங்க என்ன சொன்னீங்கன்னே தெரியல, எப்ப போனாலும் என் பையன் வந்து மஞ்சள் பை தான் கொண்டு போறான்.
நாங்கள் யாராவது பிளாஸ்டிக் பை எடுத்தோமோ அதெல்லாம் எடுத்து வச்சு மஞ்சள் பை உள்ள வைங்க அப்படின்னு. என்னன்னு கேட்டால் அவன் எங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறான். சுற்றுச்சூழலுக்கு வந்து எத்தனையோ விளம்பரங்கள் செய்யாததை ஒரு சின்ன ஆசிரியர் நீங்கள் செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. அப்போ வந்து நம்ம சொல்றது வந்து நம்ம கடமை. இப்போ நம்ம நான் கேட்டுக்கிட்டேன், அதாவது வகுப்பறையில் வந்து முப்பது மாணவர்கள்கிட்ட சொல்கிறோம், முப்பது பேரும் கண்டிப்பாக கேட்க மாட்டாங்க. ஒரு மூணு பேர் கேட்டால் நமக்கு நல்லது. கேட்கலைன்னா என்ன செய்யலாம், அடுத்த வகுப்பறையில போய் சொல்லலாம். யாருமே கேட்கலைன்னா நமக்கு ஒன்றும் நஷ்டம் இல்லை அப்படிங்கிறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் நான். அப்போ பாடம் எடுக்கும்போது வந்து ஒரு நாற்பத்தைந்து நிமிடங்கள் அப்படின்னா ஒரு முப்பது நிமிடங்கள் என்னுடைய பாடங்களை முடிச்சுட்டு ஒரு பத்து நிமிடங்கள் நல்ல விஷயங்களை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தது யாருன்னா எஸ்பி முத்துராமன் ஐயா. அதற்கு வந்து வாழ்த்து.
இந்த உரத்த சிந்தனை சேர்ந்ததுலேருந்து ஒரு படிக்கிறதுக்கு ஒரு ஆர்வம் வந்திருக்கு எனக்கு. நான் சில சிவசங்கரி அம்மா சொன்ன மாதிரி அவங்களோட புத்தகங்கள்லாம் கொஞ்சம் வாங்கி படிச்சுட்டு இருக்கேன். நான் படிப்புக்கு தனி ஒரு ஒரு ஆர்வம் வேணும், தனி ஒரு அதுக்கு அதுக்காக ஒரு தனி திறமை வேணும்னு தான் சொல்கிறேன். நான் சொல்லுவேன், இங்கே இவ்வளோ பேர் எழுத்துக்கு எழுத்துக்காகவே இருக்கின்ற இவ்வளோ பேர்லாம் இங்கே உங்களெல்லாம் பார்க்கும்போது உங்களோட சேர்ந்து இருக்குல்ல எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதுக்காக நான் உரத்த சிந்தனைக்கு கடமைப்பட்டிருக்கேன். உரத்த சிந்தனைக்கு மேலும் மேலும் அது நல்ல ஒரு நிலையை அடைய வேண்டும் என்பதற்கு நான் நானும் அவருடைய உறுதுணையாக இருப்பேன் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி.
இந்த அவை சாதாரண ஒரு அவை அல்ல. இந்த நூறு பேரும் பார்த்தீங்கன்னா, நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்க சாதனையாளர்கள், சாதனை செய்தவர்கள், சாதனைகள் செய்து கொண்டிருப்பவர்கள், எல்லாரையும் பார்க்குறேன். இதில் எல்லாருமே சிறந்த ஒரு பேச்சாளர்கள், கவிஞர்கள், எழுத்தாளர்கள். ஒரு மேடையில் இப்போ உங்களெல்லாம் கூப்பிட்டு பேச சொன்னாக்க தாராளமாக ஒரு பதினைந்து நிமிடம் அரை மணி நேரம் அலட்சியமாக பேசுவீங்க. அந்த அளவிலே தமிழோடு தமிழாக நம்மை இணைத்துக் கொண்டிருக்கின்றோம். மற்றொரு சக்தி பாரதி. உரத்த சிந்தனை என்றால் பாரதி, பாரதி என்றால் உரத்த சிந்தனை என்று இணைந்து விட்டோம். வருடங்கள் போனா பாரதி உலா வராதா? அந்த பாரதியை பற்றி நினைக்க மாட்டோமா? பாரதியை பற்றி கொஞ்சம் பேச மாட்டோமா? பாரதியை விட்ட எந்த எந்த ஒரு வாழ்க்கை அது மாதிரி இருக்க முடியும்? சோ அதனால அந்த பாரதியும் தமிழும் நம்மை இணைக்கின்றார்கள். நல்லாரை காண்பதுவும் நன்றே. அதான் பண்ணிட்டு இருக்கேன். இப்போ உங்க ஒவ்வொருத்தர் மூஞ்சியும் பார்க்கிறேன். நல்லாரை என்ன, இங்க எல்லாருமே நல்லவர்கள். நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே. நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றின்னா அந்த மாதிரி சொல்லும் போது நம்மளும் அந்த குணங்களை வந்து ஏன் நம்ம கொஞ்சம் டெவலப் பண்ணிக்க முடியாதா, ஏற்றுக்கொள்ள முடியாதான்னு அந்த ஒரு மனசுல ஒரு தாக்கம் ஏற்படும். கடைசியாக அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றி. அழகான ஔவையார் பாடல்.
எப்பவுமே உரத்த சிந்தனை விழாக்கள்ல, கூட்டங்கள்ல எல்லாருடைய முகத்திலையுமே ஒரு உற்சாகம் இருக்கும். அது அறிவு கலை. வேறன்னா மற்ற பல கூட்டங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆடியன்ஸ் அப்படின்றது தனியாகவும் மேடையில் அமர்ந்திருப்பவர்கள் தனியாகவும் தனித்தனி தகுதிகளோடும் இருப்பாங்க. ஆனா இங்க சும்மா நாங்க சில பேர் மேடையில உட்கார்ந்துருக்கோமே ஒழிய ஆடியன்ஸ்லையும் அதற்கு ஈக்குவலான தகுதிகளுடன் அத்தனை பேருமே சாதனையாளர்கள். இன்றைய உணவு ரெண்டு பேர் ஸ்பான்சர் பண்றாங்க. ஒரு பொதுக்குழு அப்படின்னு சொன்னா இந்த பொதுக்குழுவுக்காக யாரெல்லாம் டொனேட் பண்ண முடியும்னு ஒரு அறிவிப்பு கொடுத்தா ஒரு செட் ஆஃப் பீப்புள் எப்பயுமே பண்றோம். தீபாவளி அன்பளிப்பு கொடுப்பதற்காக அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணா அதற்கு ஒரு செட் ஆஃப் பீப்புள் கொடுக்குறோம். அதை தவிரவும் பல பேர் அவர் சொன்ன மாதிரி நிறைய பேர் ஸ்பான்சர் பண்றாங்க, வசூல் பண்றாங்க. ஆனா ஒரு அஞ்சு கோடி ரூபாய் நம்ம நிதியில இருக்கணும். பெருசா நினைப்போங்க. ஒரு ஐந்து கோடி ரூபாய் உரத்த சிந்தனையின் அமைப்புல நமக்கு அந்த ஃபண்ட் இருக்கணும்ன்றது ஒன்று வந்துருச்சா?
ஒரு கோடி வந்துடுச்சு.
சரி, இல்ல எண்ணம் தானே சார் செயல், எண்ணம் தான் செயல். இங்க அத்தனை பேருமே ஸ்டார்ஸ், அத்தனை பேருமே தொழிலதிபர்கள். அவ்வளவு பேர் வெறும் வெறும் அந்த வசதி வாய்ப்பு மட்டும் இல்ல, எண்ணத்திலையும் அந்த உயர்வு உள்ளவர்கள். உரத்த சிந்தனையின் நிதி திரட்டுவதை ஒரு நோக்கமாக வைத்து, ஏன்னா அதை வச்சு நம்ம நிறைய பண்ணலாம். இப்ப நம்ம ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு அரங்கத்தை நம்ம பிக்ஸ் பண்றதை விட நமக்கென்று ஒரு இடம், உரத்த சிந்தனைக்கென்று ஒரு நிரந்தர இடம், அங்க ஒரு லைப்ரரி. நிறைய கனவுகள் வச்சிருக்கேன் சார்.
கனவுகள் இலவசம்.
இல்ல இல்ல கனவுகள் இலவசம் இல்ல, முதல்ல கனவு காண வேண்டும். கனவு கண்டால் தான் அது அப்புறம் நனவு பண்ண முடியும். பேப்பர்ல முதல்ல வந்து ஒரு படம் வரைஞ்சாதான் வீடு கட்ட முடியும். Plan, blue print. இப்ப நான் பேசிட்டு இருக்கிறதெல்லாம் ப்ளூ பிரிண்ட். ஒரு ஆசை தானே. அதனால அதுக்கு எல்லாருமே ஒத்துழைக்கணும். மைண்டை பொல்யூட் பண்றதுக்கு ஆயிரம் சேனல்ஸ் இருக்கு. கன்ஸ்ட்ரக்டிவா நேர்மறையான எண்ணங்களை விதைப்பதற்கான தளங்களாக உரத்த சிந்தனை மாதிரியான சில அமைப்புகள் தான் இருக்கு. சோ இந்த அமைப்பு ஸ்ட்ராங் ஆகணும். மேடைகளில் நம்ம செய்யறது எழுத்தின் மூலமாக, பேச்சின் மூலமாக, அங்கங்க அங்கங்க எங்கெங்கேயோ தான். எல்லாருமே மாற மாட்டாங்க சார், எல்லாரும் மாற மாட்டாங்க. ஹரிச்சந்திரா நாடகத்தை பார்த்துட்டு ஒரு காந்தி தானே உருவானாரு.
அந்த ஒரு காந்தியின் மூலமாக நமக்கு கிடைத்தது எவ்வளவு, அதோட ரிசல்ட் என்ன? அதனால தூய்மையான எண்ணங்கள், தூய்மையான விஷயங்கள், நல்ல விஷயங்களை பரப்புவதற்கு நிறைய மைண்ட்ஸ் தேவைப்படுது. ஏன்னா அதுதான் போராட வேண்டியதா இருக்கு. அதனால வந்து நிறைய சேர்ந்து செய்வோம், இணைந்து சாதிப்போம். என்னுடைய பங்களிப்பு இன்னும் அதிகமாக, என்னுடைய நேரமும் என்னுடைய யோசனைகளும் தொடர்ந்து உரத்த சிந்தனைக்கு அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
சொசைட்டி ஆக்டில் வந்து ஓரளவுக்கு மேலே பணம் சேர்க்க முடியாது. இன்னைக்கு இந்த வருஷத்தில் நான் அஞ்சு லட்ச ரூபாய் செலவு பண்ணால் அஞ்சு லட்சத்தில் எயிட்டி பர்சன்ட்டை நான் செலவு பண்ணி ஆகணும், அக்யூமுலேட் பண்ண முடியாது. அதுதான் அது பெரிய கஷ்டம். சார் கேட்குறாரு இல்லையா, ஏன் பண்ண முடியலன்னு. பண்ண முடியாத காரணம் ஒரே ஒரு ரூல்ஸ் என்னன்னா, நீங்கள் எவ்வளோ வேணால் கலெக்ட் பண்ணுங்க, அந்த வருஷத்துக்கு அதில் செலவு பண்ணுங்க. We will form a trust. ஒரு சிந்தனைக்குன்னு ஒரு ட்ரஸ்ட்டை ஃபார்ம் பண்ணுவோம். அந்த ட்ரஸ்ட்டில் நிறைய ஃபண்ட்ஸை சேர்த்து வச்சுக்கிட்டு ட்ரஸ்ட்டில் ஒன் ஆஃப் the ஆக்டிவிட்டீஸாக சங்கத்தை, புக்கை, யூடியூப் எல்லாத்தையும் கொண்டு வரலான்னு ஒரு ஐடியா வந்து இந்த ஆவணி மாதத்துல தான் நாங்கள் அதுக்கு உண்டான ஒரு ட்ரஸ்ட் டீடு போட்டிருக்கோம். ஸோ ஒரு நல்ல எண்ணம் வந்து எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகுது பாருங்க. இப்போ அந்த ட்ரஸ்ட்டு ஃபார்ம் பண்ண போகிறோம். அதில் ஒரு ஏழு பேர் ட்ரஸ்டி அதெல்லாம் போட்டு ஒரு டீட் போட்டு கொடுத்துருக்காரு. அதை வந்து கொண்டு போய் இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டா நிச்சயமாக அவர் சொன்ன மாதிரி அஞ்சு கோடி ஈஸியாக வந்துடும். காரணம் என்ன என்றால், நாம் கேட்டால் கொடுப்பதற்கு நிறைய பேர் தயாராக இருக்காங்க. நல்ல யோசனை நல்ல நேரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக கனவுகள் இலவசம் இல்லை, கனவுகள் நிச்சயமாக கைகூடும். நீங்கள் வந்த நேரம் அது கைகூடட்டும்.
உங்களுடைய வாழ்த்துக்கள், உங்களுடைய உதவிகள் இதெல்லாம் இல்லாமல் எங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. இத்தனை வருஷம் நாங்கள் நாற்பத்தி ரெண்டு வருடங்கள் எங்களை நம்பி பல பேர் இங்கே சேர்ந்திருக்காங்க. பல பேர் பல விஷயங்கள் சொல்கிறார்கள், கொடுக்கிறார்கள்னா அதுக்கு காரணம் எங்கள் மேலே இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை தான். இனி வரைக்கும் அதை காப்பாற்றிருக்கிறோம், இனிமேவும் காப்பாற்றுவோம், கண்டிப்பாக காப்பாற்றுவோம். ஸோ ஐம்பது வருடங்களை நம்ம தொடும்போது ரொம்ப பெரிய விழாவை வச்சு ரொம்ப அருமையாக வந்து நம்ம பண்ணணும்.
சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் என் மக வீட்டு திருமணத்தில் வந்தவர் சொன்னார், முத்துராமன் சாருக்கு பேங்கில் என்ன பணம் இருக்குன்னு தெரியாது, என்ன ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு தெரியாது, ஆனால் அவருக்கு இருக்கிற நண்பர்கள் எனக்கு இல்லை, அந்த அளவுக்கு நண்பர்களை சேர்த்து முத்துராமன் வைத்திருக்கிறார். அதுதானே மனிதநேயம், அதுதானே நட்பு, அதுதானே பாசம், அதுதானே குடும்பம், அதுதானே நெருக்கம். அதெல்லாம் குறைஞ்சு போனதுனால தான் இன்னைக்கு நாட்டில் நடக்கிற நல்ல விஷயங்களை விட கெட்ட விஷயங்கள் அதிகமாக இருக்குங்கிறத வருத்தத்தோடையும் வேதனையோடையும் உங்களிடத்துல சொல்லிக்கொள்ளார். இதை எப்படி போகிறது, எப்படி போக முடியும்? அதுக்கு யாரு முனைப்பு? அந்த முனைப்பு செய்த இந்த உரத்த சிந்தனை அமைப்புக்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டுகள், வாழ்த்துக்கள்.
கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் போதைப் பொருள் விற்கப்படுகிறது. மாணவர்கள் மட்டுமல்ல, மாணவிகளும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி விட்டார்கள் என்பதை வருத்தத்தோடும் வேதனையோடும் இடத்துல நான் பகிர்ந்து கொண்ட ஆசைப்படுறேன். யாரு யாரு இந்த பிள்ளைகளை எல்லாம் திருத்தப்படுறது யாரு? பெற்றோர்களும் ஆசிரியர்களும் பெரியவர்களும் சரியாக இருந்தால்தான் அடுத்த தலைமுறை சரியாக இருக்கும். பத்திரிகைகளில் வருகிற செய்தியில கஞ்சா கடத்தல், போதைப் பொருள் கடத்தல், ஊசி கடத்தல், இப்படி கோடிக்கணக்கான ரூபாய் இந்த நாட்டுக்கு வருகிறது என்றால் அது கோடிக்கணக்கான ரூபாய்க்கு வியாபாரமாகிறது என்றால் அத்தனைக்கும் இவ்வளவு பேரும் கெட்டு போய் கொண்டிருக்கிறார்கள் என்று அர்த்தம். ஆக உங்க எல்லா பத்திரிகையும் சொல்லிக்கொண்டு ஆசைப்படுறேன், அடுத்த தலைமுறை சரியா இருக்கணும்னா பல உரத்த சிந்தனைகள் வர வேண்டும், பல உரத்த சிந்தனைகள் இருக்கிற உறுப்பினர்கள் வர வேண்டும். நாடு என்ன ஆக போகிறது, மக்கள் என்ன ஆக போகிறார்கள் என்ற உணர்வு கொண்டவர்கள் வர வேண்டும். அவங்க எல்லாம் வந்து சொல்லி அடுத்த தலைமுறையை திருத்தினால்தான் வருங்காலம் நல்ல உலகமாக நாம் வர வேண்டும் என்று நினைக்கிற ஒழுக்கம் உள்ள உலகமாக அமைய வேண்டும், அமையும். அதற்கு நீங்கள் எல்லாம் பாடுபட வேண்டும். அவ்வளவு பேரும் ஒருமுகமாக சேர்ந்து இப்படி நடக்க வேண்டும் என்பதை நீங்கள் முடிவு செய்வீர்களானால் நிச்சயம் நடக்கும்.